வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காரமடை வனச்சரகத்துக்கு உட்பட்ட சுரண்டை எனும் மலை கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயது சஞ்சித். இவரும் நண்பர்கள் குண்டூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த பிரவீன் வயது முப்பத்தி ஏழு மற்றும் பாப்பையன் வயது நாற்பது ஆகியோர் நேற்றிரவு நாட்டு துப்பாக்கியுடன் வனவிலங்குகளை வேட்டையாட சென்றனர். மூவரும் அத்திக்கடவு பவானி ஆற்று படுகை அருகே உள்ள வனப்பகுதிக்குள் சென்றனர். அப்போது திடீரென நண்பர் ஒருவர் கையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி வெடித்தது. இதில் சஞ்சித் உடலில் இடுப்பு பகுதியில் நான்கு இடங்களில் குண்டு பாய்ந்தது. இதனால் குடல் சரிந்து இரத்த வெள்ளத்தில் சஞ்சித் துடிதுடித்து ஸ்பாட்டிலேயே பலியானார். அதிர்ச்சியடைந்த நண்பர்கள் இருவரும் செய்வதறியாது திகைத்தனர். தொடர்ந்து சஞ்சித்தின் உடலை மூட்டை கட்டி கொண்டு சென்று அவரது வீட்டு முன் வைத்துவிட்டு தலைமறைவாகினர். ஸ்பாட்டிற்கு விரைந்த காரமடை போலீசார் மற்றும் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். பிரேத பரிசோதனைக்காக உடல் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சஞ்சித் எதிர்பாராத விதமாக நாட்டு துப்பாக்கி வெடித்ததால் இறந்தாரா அல்லது அவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தாரா என தெரியவில்லை. தலைமறைவான இரண்டு பேர் பிடிபட்டால்தான் சஞ்சித் இறப்புக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி குண்டு பாய்ந்து சஞ்சித் இறந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை திருப்பாலையில் தேமுதிக கட்சி பிரமுகர் இல்ல விழாவில் தேமுதிக விஜய் பிரபாகரன் பங்கேற்றார்.
ஒவ்வொருத்தவங்க வியூகம் தான் இது. நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா எங்க எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான், தேமுதிக நிகர் தேமுதிக தான். இன்னைக்கு விஜய் அண்ணன் வராருன்னா அது அவரோட பலம், அவரோட நிலைப்பாடு, அவங்க கட்சி. இருபது வருஷம் முன்னாடி நீங்க போய், நீங்க பத்திரிகையில இருக்கீங்க, நீங்க போய் உங்க பத்திரிகையில போய் பாருங்க, அன்னைக்கு என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல. கேப்டன் ரசிகர் மன்றமா இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துல இருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியா மாத்தி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதுவா ஒரு படத்துல வசனங்கள், அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கத்து கொடுத்து தான் ஒரு கட்சியாக வந்தார். கேப்டனோட ஸ்டைல் அது வேற. இன்னைக்கு விஜய் அண்ணா வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்ல அவரோட ஸ்டைலும் அது வேற. அது ரெண்டு பேரையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. தேமுதிகவை சங்கடப்படுத்தாம எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது. ஆனா எல்லா சங்கடங்களும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக. எங்களுக்கு திமுக போனா சங்கடம், அதிமுக போன சங்கடம் அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்க எல்லாருமே இன்னைக்கு நிக்கிறோம்னா நாங்க அரசியல் பழகிற்காக நாங்க கட்சிக்குள்ள வரல, கேப்டனுக்காக தான் இன்னைக்கு நாங்க உட்காந்துருக்கோம் இந்த அரசியல் மேடையில. இன்னைக்கு கேப்டன் ஆரம்பிச்ச கட்சி தோக்கக்கூடாது, அவர் ஆரம்பிச்ச கட்சி ஜெயிக்கணும். இன்னைக்கு நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு நிலைப்பாடுல யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம், அதைத்தான் நாங்க சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரையா தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணுச்சு ஆச்சு. இந்த மாதிரி ஒன்னு ஒண்ணுத்துக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது. இன்னைக்கு நாங்க திமுகவோட போறோமா இல்ல அதிமுகவோட போறோமா இல்ல தனித்தா இல்ல என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்றேன், பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெள்ள தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமையணும், அதை நாங்க வரவேற்கிறோம். ஆனா அது திராவிட சித்தாந்த உள்ள கூட்டணி ஆட்சியா தான் அது அமையணும். வேற யாருக்குமே இங்க இடம் இல்லை. இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு, திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும். அதுக்கான சாத்தியம் இன்னைக்கு எல்லாமே இருக்கு. மதுரையில ஆடு மாட்டுக்கு ஓட்டு போட முடிஞ்சா அவர் நடத்தலாம், ஓட்டு போட முடியாட்டி நடத்துறது வேஸ்ட்.
மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்தவர் சிவகாமி மற்றும் அவரது மகள் நிகிதா இருவரும் மடப்புரம் கோயிலுக்கு நேற்று காரில் சென்றனர். காரை நிகிதா ஓட்டினார். கோயிலுக்கு சென்ற நிகிதா அங்கு வாட்ச்மேனாக இருந்த மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமாரிடம் தனது காரை ஓரமாக நிறுத்துமாறு கூறி சாவியை கொடுத்தார். தனக்கு கார் ஓட்ட தெரியாது என கூறிய அஜித்குமார் வேறு ஒருவரிடம் காரை ஓரமாக நிறுத்த சொல்லியுள்ளார். தரிசனம் முடிந்து வெளியே வந்த நிகிதா அஜித்குமாரிடம் சாவியை வாங்கி காரில் ஏறினார். காரில் தான் வைத்திருந்த ஒன்பது பவுன் நகையை காணவில்லை என அஜித்குமாரிடம் கேட்டுள்ளார். அவர் தனக்கு தெரியாது என கூறியதும் நிகிதா போலீசில் புகார் கூறினார். ஸ்பாட்டிற்கு விரைந்த மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீசார் அஜித்குமாரை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். நேற்று மாலை ஆறு மணியளவில் அஜித்குமாருக்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாக கூறி சிவகங்கையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மேல் சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அஜித்குமாரின் உறவினர்கள் போலீஸ் ஸ்டேஷன் முன் திரண்டனர். ரோடு மறியல் செய்தனர். போலீசார் தாக்கியதால் தான் அஜித்குமார் இறந்தார் என குற்றம் சாட்டினர். போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போலீஸ் எஸ்பி ஆஷிஷ் ராவத் ஸ்பாட்டிற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து ஏற்கனவே அஜித்குமாரிடம் விசாரணை நடத்திய போலீசார் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்த் மற்றும் ராமச்சந்திரன் ஆகிய ஆறு பேரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். உடல்நலம் சரியில்லாமல் இருந்த நிகிதாவிற்கு வீல் சேர் கொண்டு வந்து உதவிய அஜித்குமாரை அநியாயமாக போலீசார் கொன்றுவிட்டதாக உறவினர்கள் கொதிப்படைந்தனர். அஜித்குமார் இறப்புக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருபுவனத்தில் பதட்டம் ஏற்பட்டது. அஜித்குமார் மரணம் தொடர்பாக சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டனர். இதற்கிடையே அஜித்குமாரின் தாயார் மாலதி, சகோதரர் ரவிக்குமார் உள்ளிட்டோரை திமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சுப்பையாவின் காரில் அழைத்து செல்ல போலீசார் ஏற்பாடு செய்தனர். அதற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் மற்றும் பாஜ உள்ளிட்ட கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அஜித்குமார் தாயாரை திமுகவினர் காரில் ஏற்றி செல்ல விடாமல் தடுத்தனர். இதனால் போலீசாருக்கும் கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பகுதியை போர்க்களம் போல் காட்சியளித்தது. இந்நிலையில் போலீசாரின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இறந்த அஜித்குமாரின் உடலை வாங்க பெற்றோர் சம்மதம் தெரிவித்தனர். இதனால் போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.